இது நாங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா சட்டியில் வச்சு பொரிக்க போகிறோம்.
சட்டியில் வச்சு தான் நாங்கள் ஒர்க் ஒர்க் பண்ணுறது என்ன?
ம் பார்த்தீங்கன்னா இப்போ தண்ணி இல்லாமல் வந்து இப்போ சட்டிக்கு தான் வந்து வைக்க போகிறோம். சட் ஸ்டாண்டு.
கீழே ஸ்டாண்ட் ஒன்று வச்சு ஸ்டாண்ட்
ஓகே, பார்த்தீங்கன்னா இப்போ கேக் வந்து ரெடி ஆகிட்டு என்ன அவிஞ்சிட்டு அனிதா பார்த்தீங்கன்னா அப்படி இருக்கணும். மூட போகிறீங்களா?
மூடு.
சரியா, அப்புறம் நாங்கள் பார்ப்போமா. கேக்கு இங்கே வருங்க. உண்மையிலேயே திறமை இருக்குது தானே நம்மா.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
பிறந்த நாள் பாடையில்
அது கொஞ்சம் நீங்கள் வேற நேரம் சென்றா கொஞ்சம் இதுக்குள்ள வச்சுட்டா.
ஆ ஆ நானே சாப்பிடட்டு. சரி ஆமாங்க.
வேற யார் வா, நீங்கள்
ஆனால் வெளில கொஞ்சம் சாப்பிடணும். கைவோஸ் கனருக்கும் வணக்கம். நான் காயந்தன்.
நான் வினோஸ்.
ஓகே, இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா எங்கே வந்து நிற்கிறோம்னா எங்களுடைய அத்தை வீட்டை வந்து நிற்கிறோம்.
ஓ, உங்களோட அத்தை விட்டு தான்
அதாவது அதாவது அத்தை வீட்டை வந்து நிற்கிறோம், அவ்வளோதான். ஏன்னு பார்த்தீங்கன்னா என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா உண்மைக்குமே நேற்றைய தினம் வந்து அந்த தங்கச்சின்ற அந்த என்னென்னு சொல்கிற பிஸ்னஸுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் வந்து நாங்கள் காட்டினாங்க.
சாமான்கள்
அப்போ அதுக்கமே வந்து பார்த்திங்கன்னா இன்றைய தினமே வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்களுடைய தங்கச்சி என்ன, அதாவது வந்து கேக் அந்த செய்கிற இது வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டா.
ம் கேக் செய்ய
அப்போ அண்ணா நீங்களுமே வந்து வீடியோ எடுக்கிறேன்டா எடுங்கன்னு சொல்லியிருந்தா அதுக்கம்மையை வந்து நாங்கள் வீடியோ எடுப்போம் தானே என்ன, அப்போ அதுக்கு தான் நான் வேணும்.
எடுக்க தானே வேணும்.
அப்போ அதுக்கம்மையை வந்து பார்த்திங்கன்னா அப்போ தங்கச்சி வந்து தான் ஃபுல்லாக வந்து ஒரு கேக் வந்து செய்கிறேன், அதை நீங்கள் பாருங்க என்ன மாதிரி என்ன சும்மா நீங்கள் வீடியோ எடுங்கன்னு சொல்லியிருந்தா அதுக்கம்மையை வந்து நாங்கள் வீடியோ எடுக்க போகிறோமே. நான் வேணும் சார். இப்போ நீ வந்து உனக்கு என்ன கேக் வந்து விருப்பம் உனக்கு?
ம் இப்படி கேட்கக்கூடாது. சரி, எனக்கு விருப்பம் தானே.
ஏ ஆனால் உண்மையிலேயே ஃபஸ்ட் டைம் வந்து செய்கிறா, கொஞ்சம் அப்படி அப்படி கொஞ்சம் ஒன்று ரெண்டு பிள்ளையாக இருக்கலாம். அதே வந்து நீங்கள் சமாளித்து பாருங்க என்ன வேறு என்னத்தை செய்கிறது என்ன.
ஓ, அதானே.
அதாவது இப்போ ஃபஸ்ட் டைம் தானே, கொஞ்சம் சமாளித்து பாருங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து அவங்க அந்த அனிதா செய்கிற அந்த வீடியோ அந்த ஏதாவது கேக்கை வந்து மறக்காமல் வந்து நாங்களுமே வந்து இல்லைடா சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறோம்னு சொல்கிறான்டா.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ ஆ
சரி, அதுக்கு முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்க,
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும்.
நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் பார்த்தீங்கன்னா இப்போ நார்மலாக வந்து நாங்கள் எங்களோட கிச்சனுக்கு வச்சு தான் செய்ய போகிறோம். கிச்சனை வந்து பெருசாக வந்து இன்னுமே வந்து பெருசாண்டு இந்த கொஞ்சம் பெயிண்ட் கொஞ்சம் அடிக்கல. அப்போ நார்மலாகவே வந்து நாங்கள் காட்ட போகிறோம். அதாவது சும்மா அது என்ன பட்டம் படாத மாதிரி தான் அந்த கேக் அடிக்கிறதெல்லாம் காட்ட போகிறோம். இடவிட்டு இடவிட்டு சமாளித்து பாருங்க.
ம் பார்க்கணும்.
வேறு என்னத்தை சொல்கிறது. இப்போ தொடர்ச்சியாக வந்து ஸ்டார்ட் அதாவது கேக்குகள் வந்து செய்கிறதுக்கு செய்கிற மெதட்டுகள் வந்து நாங்கள் தொடர்ச்சியாக வந்து பார்க்கலாமே.
ஓ ஓ
கிச்சனுக்கு போய் பார்ப்போமே. நான் வேணும். சரி, இது என்ன முட்டையோ அம்மா?
ஆ ஆ
இது முட்டையோ? எத்தனை முட்டை அடிச்சு கிடாக்கு? மூணு அஞ்சோ?
எத்தனை மூணு
தனி முட்டை தானே? அஞ்சு முட்டை தானே?
நாலு முட்டை.
ஆ நாலு முட்டை அஞ்சு வேணுமா? பஸ்ட் டைம் வந்து தங்கச்சி வந்து செய்கிறாளா? வேறு முட்டை பார்த்தீங்களா என்ன கலரில் வந்துட்டு இருந்துச்சு.
இது வந்து முட்டையும் சீனி.
முட்டையும் சீனியுமா? மறக்கா நீங்களும் ஆர்டர் தரணும். எல்லாம் செய்து முடிஞ்சோன்னே பார்ப்போமா. இனிமே என்ன செய்யணும்?
இனிமே மாவும்.
என்ன இவ்வளோ முட்டையோ?
ஓ இவ்வளோ அதான் இப்படி வந்துருக்கு நீ அம்மா.
நான் வெளியால இருந்தேன்னா இவ்வளோ முட்டை தான். மா ஒன்றும் இல்லை. அடிக்க என்ன மாதிரி பேச பார்த்தீங்களா?
ம் அது சும்மா அப்படி இந்த மிஷினால் அடித்தாலே அப்படி தான் போயிடும், களி மாதிரி தான் போயிடும்.
ஃபுல்லாக அடிச்சிட்டு நீ மாவு போடுக்கலாம்.
ம்
இந்த வெண்ணிலா ஐஸ்கிரீம் மாதிரி கிடக்குறேன்,
ம் நல்லா இருக்கேன். நம்ம பொங்கி இப்படி வேற சத்தம் நல்லா இருக்கு.
மணியாக இருக்குது தெரியுமா? இது அப்படி நான் சுடு தண்ணிக்கா போட்டு அவிக்கிறது அந்த இது வச்சு.
ஓ அவன் இல்லை தான், அவன் இல்லை தானே அது அதெல்லாம் அதுக்குள்ள வைக்கணும்.
ஆ ஆ
இது சட்டியில் வச்சு பேக் பண்ணு.
அவனண்டா அது வேலை உடனே அதை ஹீட் பண்ணி தரேன் அப்படி வச்சு சார்.
ஓ உடனே ஹீட் பண்ணிட்டேன். சட்டியில் ஸ்டாண்டை வச்சு ம்
ம் ம் பக்கத்தில் பஸ் நிற்கிறா.
கிழக்கு பாப்பமா போட்டு வனிலா கூட இல்லையா?
வெண்ணிலா விட்டாச்சு. இனி மாவும் பேக்கிங் பவுடரும் போட சொல்லு.
என்ன மா போடாமலே இருக்கு.
இதுக்கு வந்து மாரிங் வந்து போட இல்லை.
இதுக்குள்ள என்ன மா போடுறேன்டா?
அதுதானே
ஆ முட்டை இந்த இது பார்த்தீங்களா என்ன
இந்த வெண்ணிலா, அதை அது வெண்ணிலா போட இல்லையா இன்னும்? அந்த அந்த இது
அது
அது பறக்கு பறக்கு பறக்கு
பறக்குது பறக்குது. இல்லை, அது எடுக்கிறதுக்கு
தண்ணிக்க வச்சு தானே அப்படி.
நிப்பாடு சுத்தணி.
ஓகே, பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து அடிச்சிட்டாள் அனிதா. வேறு என்ன செய்யணும் இது?
இது கோதுமைம்மா.
இது வந்து கோதுமை மாவு வந்து எண்பது கிராம் சீனி, எண்பது கிராம் கோதுமை மா.
காட்டுங்க மாவை. ஆ ஓகே. ஆ
இதுக்கு வந்து பேக்கிங் சோடா போட்டிருக்குது.
பேக்கிங் சோடா அஞ்சு வருங்க. பேக்கிங் பவுடரா?
இது வந்து மிஷினுக்கு போட்டு இனி அடிக்கக்கூடாது. இனி அப்படியே கரண்டியால்
இதை அடிக்கக்கூடாது.
ஆ ஆ ஆ ஆ மாவு அடிக்கக்கூடாது.
ம் இனி அடிக்கக்கூடாது, இனி அடிக்க.
அப்போ இந்த இதால் கிண்டுறதோ இதால் கிண்டே அது கொஞ்சம் அடிக்கிறது.
ம்
கட்டி கட்டி பத்தாம கட்டி பத்தாத வடிவா வடிவா கிண்டுங்க.
சரி, இது வந்து பேக்கிங் பவுடர் போட்ட உடனே அந்த தட்டுக்களை போடணும். அந்த தட்டை எடுத்து நாங்கள் கொண்டு வாங்க வாங்க.
இதுக்குள்ள அப்படியே இல்லை ரம்பி ஊற்றுப்படும் போல கிடக்கு.
ம் அதான் கூட கிடக்கு.
ரம்பி ஊற்றும் போல கிடக்கு என்ன?
இது நாங்கள் சின்ன தட்டு ஒன்று, கணக்கான தட்டு.
ஓ இல்லாட்டி பெருசு எடுத்து இது பெருசு தான்.
ம் இந்த கணக்கு தான்.
இல்லை அதுக்கு கிடக்கிறதா இருப்போமே.
சரி, இது ஓகே. இது காணும். மிச்சத்தை பொரிச்சு சாப்பிட்றானே.
ம்
ஆனால் ஈஸியான முறை உண்டு. என்னம்மா இது? என்ன
ம் எங்களுக்கு தான் ஈஸியாக கூடாது. கேக்கு
அது ஒரு அரை மணி நேரம் காணும் அப்படி செய்கிறதுக்கு, கேக் செய்கிறதுக்கு.
ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி
ஓ
ஆ
நேரம்
ஓ வச்ச அடுக்க ஒரு முக்கால் மணி நேரம் வேணும்.
முக்கா அந்த மற்றது அது அவன் ரெண்டா அது ஒரு கொஞ்சம் நிமிஷம் காணும், அரை மணி நேரம் காணும்.
அரை மணி நேரம்.
இது நாங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா சட்டியில் வச்சு பொரிக்க போகிறோம்.
சட்டியில் வச்சு தான் நாங்கள் ஒர்க் ஒர்க் பண்ணுறது. என்ன தண்ணி விடாமல் ஸ்டாண்ட் வச்சு
ம் அம்மாவுக்கும் பழக்கி விட்டால் அம்மா சோறு சமைக்கிற நேரம் இந்த கேக் செய்து தருவாங்க எங்களுக்கு.
செய்வேன். இல்லை கேக்கு செய்வேன்.
ஆனால் செய்கிறபடியாம பிரச்சனை இல்லை, நாங்களும் டெய்லி சாப்பிடலாம்.
ம் டெய்லி சாப்பிடலாம், வருத்தத்தை கொண்டு வரலாம், எல்லாம் செய்யலாம்.
என்ன ம் சோறு வருத்தத்தை கொண்டு வரலாம்.
ம்
இந்த எல்லா வேலையும் இந்த கஷ்டம்னு சொல்கிறான். இப்போ இருந்த வேலைனாலும் நின்று தான் வேலை செய்யணும்.
எல்லாம் கஷ்டம் தான், எது கஷ்டம் இல்லை, எல்லாம் கஷ்டம் தான்.
என்ன சரி அனிதா,
ம் சரி, என்ன அந்த இது
ஃபைனல் டச்சப் வந்துட்டு தான் எல்லாம் ஃபினிஷ். ஓ பம் இருக்கு யாருக்கு? சரியா ஃபுல்லாக வந்து நான் கரைச்சாச்சு. அடுத்த பார்த்தீங்கன்னா அந்த தட்டுக்களை மட்டும் தான் விடணும்.
இதுக்கு இது மாயிரிங் பட்டர்.
ஆ பட்டரா? சரி, ஃபுல்லாக வந்து செஞ்சோடனே தட்டில் விடைக்க பார்ப்போம். அதுக்கு முதல் பார்த்தீங்கன்னா அடுத்த திருப்பி சொல்லிருக்கோம். எத்தனை? நாலு முட்டையும் ம்
நாலு முட்டையும் ஒன்பது கிராம் கோதுமை, ஒன்பது கிராம் சீனி, மற்றது வெண்ணிலா எசன்ஸ், மற்றது baking soda.
ம் ம் ஆ ஆ Baking powder okay.
இவ்வளோ தான். மாயிரிங் போட இல்லை, ஆனால் நல்லா வரும் கேக்
மாரிங் போடையில ஆ ஆ ஆ மாரிங் போடாமல் ஒரு ஈஸியான.
மாறினவா போட்டு அதான் அவ அவாவே கேட்டுட்டு போற
ஈஸியான முறை.
ஓ
பழகினவ பழக்க வந்தவா என்னென்ன இப்படி செய்கிறதா மாறிக்கும் கூடாம.
ம் ம் சரி பார்ப்போம் பார்க்க நாங்களும் சாப்பிடுவாங்க. ஆனால் இனிமேல் ஒரு சொப்டாக வருமாம்மா. ஏன்னா இந்த கேக் வளமையில நாங்கள் கேக் வாங்குறத விட இது வந்து இனிமே இனிமேல் ஒரு சொப்டாக வரும்.
ம் பேப்பருக்கு இது பிரட்டுறது, பேப்பருக்கு பிரட்டு.
ம் ஒரு கொஞ்சம்
ஆ
பிராட்டினா சரி, அது கொஞ்சம் சரி.
சரி, இது அது விடைக்க பார்ப்போம்.
ம் சரி ஓகே. பார்த்தீங்கன்னா ஃபைனலாக வந்து ஃபுல்லாக எல்லாம் அடித்து முடிச்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா கேக் பாருங்க இந்த மாதிரி செய்கிறாங்கடா. இதில் வச்சு தான் கிச்சனுக்கு வச்சு தான் அவிக்க போகிறோம்.
சரியா வரும் போடுறாங்க என்ன?
ஓ சரியாக வரும் போல என்ன
ஓ சரியா, நான் பயந்தது தண்டை போதுன்னு சொல்லி நல்லா வடிவா வடி வடிவா வளைச்சி விடுங்க,
என்ன ஒரு இதாக வந்துட்டு பாருங்க.
அண்ணிட்ட ஒரு குச்சி ஒன்று வாங்கி.
மண்ணிட்ட குச்சி அவங்க பண்ணிக்கிட்டாங்க.
சரி,
வடிவா வளைச்சி விடுங்க.
அனிய இதை பிரிக்கலாமாம்மா? முட்டை தானே,
முட்டையெல்லாம் ஐசிங் போட போகிறோம்.
முட்டையில் ஐசிங் போட போறீர்கள்.
முட்டை இந்த வெள்ளைக்கரு எடுத்து அதுக்கு ஐசிங் போட்டு அடித்து வச்சிருக்கு பிடிச்சி.
நல்லா கருவில் அடிச்செல்லாம் வச்சாச்சு முறிச்சுக்க.
ம் ம் இடங்கள் சும்மா உப்பைப்பாடு செய்கிறோம் நாங்கள், இடங்கள் பிறகு மாற்றுவோமா? சரி ஓகே, இப்போ நாங்கள் இப்போ வைப்போம் என்ன. பார்த்தீங்கன்னா இப்போ தண்ணி இல்லாமல் வந்து இப்போ சட்டிக்கு தான் வந்து வைக்க போகிறோம். சரி,
கீழே ஸ்டாண்ட் ஒன்று வச்சு
ஸ்டாண்ட்
ஸ்டாண்டு கொண்டு கூடாது. பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு வேறு மூட போகிறீங்களே?
மூடுவோம்.
சரியா, அப்புறம் நாங்கள் பார்ப்போமா? ஓகே, இது பார்த்தீங்கன்னா கேக்குக்கு வந்து பிராட்டர் என்ன ஐசிங் என்னம்மா? இதான் அந்த ஐசிங். இது பேர் இங்கே பாருங்க. என்ன பேர் அம்மா இது?
ஓ, இங்கே இருக்கு, இங்கே இருக்கு.
ஐசிங் சுகர்.
சூப்பர்.
இதுவும் அடுத்து கொஞ்சம் சீனியும் போட்டு தான் அடிக்கிறோமா?
இல்லை, இதுவும் ஒரு முட்டையான விளக்கு.
அப்போ ஆ சரியா, இது ஃபுல்லாக அடித்தோன்னே பார்ப்போமா? ஓகே, பார்த்தீங்கன்னா இப்போ கேக் வந்து ரெடி ஆகிட்டுண்ணே. அவிஞ்சிட்டோம் அனிதா.
வச்ச விட பொங்கி எல்லாம் வந்தது பாருங்க. இங்க பாத்தீங்களா?
ம் ம் வேறு லெவலில் வந்துட்டு நாங்கள் சும்மா நார்மலாக வந்து காட்டுறோம் உங்களுக்கு.
என்ன சொத்தையா இருக்கு.
அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த ஐசிங் வந்து செய்யணும். செய்து போட்டு நாங்கள் வெளியில் அப்படியே காட்டுவோம் நம்ம கேட்கணும்.
ஓ, ஏன்னா முதல் தடவை தானே இதுன்றது.
ம் ம்
நாங்கள் எல்லாம் செய்த அப்புறம் அப்புறம் நாங்கள் செய்ய அப்புறம் இன்னொரு நாளைக்கு முதல்ல இருந்து காட்டு.
அது அஞ்சு பாருங்க எப்படி வந்துட்டு பாருங்க, சும்மா சூப்பரான இங்கே.
நல்ல நல்ல சொத்தையா இருக்கு, நல்லா இருக்கு. ம் சரி.
சரி ஓகே, இது ஃபுல்லாக வந்து ஃபினிஷ் ஆகினோட பார்ப்போமா?
கை
ஓகே, பார்த்தீங்கன்னா இப்போ கேக் வந்து எடுத்துட்டோம். அடுத்த வேறுமா கேக்கு இங்கே வருங்க.
ம்
உண்மையிலேயே திறமை இருக்குது தானே நம்மா.
லைட்டு.
ஐயோ வந்துட்டு இன்னும் எப்படி சூப்பராக கிடக்கு என்ன கட்டாவுளி வேறு லெவலில் இருக்குது.
நல்லா இருக்கு, நல்ல சொத்தையா இருக்கு. என்ன? ம் நல்லா இருக்கு.
இதை பார்த்தீங்கன்னா இதை அப்படியே வந்து பூசணும் என்ன.
நல்ல சொத்து.
ம்.
சரி ஓகே, என்ன செய்யணும் மாதிரி தான் நீங்கள் சொல்லுங்க.
இனி வந்து இதை ரெண்டா மூணு பீஸாக வெட்டி
மூணு பீஸா வெட்டணும்.
ம்
ஐசிங் செய்ய சரி.
உள்ளுக்கு ஐசிங் தடவை.
சரியா சரி ஓகே, பார்த்தீங்கன்னா நாங்கள் தங்கச்சி வந்து செய்த கேக் வந்து ரெடி ஆயிடுச்சு நம்ம.
ம்
ஓ
ஓகே, எத்தனை மணி நேரம் நம்ம அவிச்ச நீங்கள் ஹோட்டலில்?
ரெண்டு மணித்தியா
இது எத்தனை மணி நேரம்? ஒரு ஒரு மணி நேரத்துக்கு மேலே முடிஞ்சு. இந்த இதெல்லாம் செய்து எல்லாமே தாண்டே என்ன
ஒரு மணி நேரத்துக்கு செய்து முடிஞ்சது. உங்களுக்கு உங்களை காட்டுறோம் பாருங்க. இந்த கிட்ட வந்து கொண்டு வந்து காட்டுங்க எப்படின்னு பாருங்க.
உண்மையிலே இது வந்து ஒரு முதல் தடவை தானே அவ செய்திரு செய்திருக்கிறா.
ஃபஸ்ட் டைம் வந்து தங்கச்சி வந்து செய்கிறாள்.
அதாலே இது சரி பிள்ளைதான்.
உண்மைக்கு
அதோட செய்து கொண்டு வரைக்கும் அந்த இது சாக்லேட்டு அது கொஞ்சம் காணாம போட்டு போடுது.
ம் காணாமல் போட்டது. அப்போ கொஞ்சம்
முதல் தடவை தானே அவ இனியும் இதாக இருக்கும் தானே. அதால பார்த்து ஹோல்ட் பண்ணிடாது எங்க.
நோமலாக பிரட்டி பிரட்டி செய்து கிடக்குன்னு. அந்த டிவியை நிப்பாட்டி விடுங்க. ஆகுதாமாக்கா நிப்பாட்டி விடுங்க. சரி ஓகே, அப்படி இருக்க ஆமாம், நாங்கள் அப்புறம் அவனை வெட்டி காட்டுவோமே இருக்கா.
இல்லை,
ஓ காட்டுங்க.
நீங்கள் கிட்ட வாங்கோ, எப்படி இருக்குன்னு பார்ப்போமா?
வெட்ட போறீங்களா? வெட்டுங்க. பிறந்த நாள்
ம் மட்டுங்க.
சரியோ,
வாழ்த்துக்கள். பிறந்த நாள்
பிறந்த நாள் வாழ்த்துக்களா.
பிறந்த நாளுக்கு பாடையில்
ஹாப்பி பர்த்டே டு you.
அது கொஞ்சம் நீங்கள் வேற நேரம் சென்றா கொஞ்சம் இதுக்குள்ள வச்சுட்டா பிரிச்சுக்க.
ஆ ஆ புரிச்சிக்க வச்சபடியாக கொஞ்சம் ரீட்டா.
ம் ரீட்டு.
சாஃப்டாக இருக்கு என்ன?
ம்
பெஸ்ட்டு துண்டு நான் தான் சாப்பிடுவேன்.
எப்படியா கேக் பண்ணுறது?
என்ன
ம்
புரிச்சிக்க வைக்கக்கூடாமா கேக் எப்போக்கு?
சாக்லேட்டெல்லாம் நல்லா பார்க்க நல்லா வடிவாக இருக்கு என்ன?
ஓ இப்போ நீங்கள் வேற நேரம் சென்ற பின்ன அவளுக்கு புரிச்சுக்க வச்சுட்டேன்.
இங்கே அப்படி வர்றது பாருங்க, எப்படி வந்துட்டு பாருங்க.
ம்
யார் பெஸ்ட்டாக சாப்பிட போகிறீங்க? நானே நானே சாப்பிடட்டு.
நான் சாப்பிடுங்க.
சரி ஆகணும்.
வேறு யார் வாசி? நீங்கள் யார் வாசி?
ஆனால் வெளில கொஞ்சமாக சாப்பிடணும்.
ம் சரி.
ஐஸ் வினுசோக்கா உண்மையிலே எப்படி இருக்குன்னு சொல்லணும்.
ம் சரி.
ஆமாம், நீங்களும் கொஞ்சம் மேலே வச்சிருங்க, கொஞ்சம் வேணும் கொஞ்சம்.
நான் சாப்பிட மாட்டேன். ஞாயிற்று ஞாயிற்றுக்கிழமை முட்டை.
ஆ ஆ
நல்லா கிடக்கு,
ம் கடையில் பண்ணுறத விட உண்மைக்குமே வேறு லெவலில் இருக்குது. நான் கண்டோஸ் வந்து நான் கூட நாங்களே வந்து கூட போட்டிருந்தாங்க.
நல்லா இருக்கு.
நம்ம கடையில் என்ன கொஞ்சம் போட்டு செய்வாங்க.
ம்
நல்லா கிடக்கு.
சேட்டம்மா அம்மானே நல்லா அது
இது முதல் தடவை இனி எனக்கு இப்படி வருமா நல்லா வருமான்னு சொல்லி மண்டே செய்து பார்த்துருக்குறா.
கடவுளானா கொஞ்சம் கூட நினைக்கல இது எப்படி நல்லா இருக்க மாட்டேன் தெரியுமோ? ம்
இனி பார்ப்போம் செய்தது நல்லா இருக்கு. சரி வரும்.
பாப்பா மணி தான் செய்யணும்.
என்ன ஒன்று சொல்லட்டேன், பிள்ளைய வந்துட்டாங்க.
விருத்திக்கா வச்சுக்கிறாங்க.
இந்த இந்த அடுப்பில் வந்து செய்தது அந்த புகைச்சூடுற மனம் வந்து ஒரு மனம் ஒன்று மாதிரி இருக்குது.
அப்போ அது நாங்கள் அப்புறம் அந்த
அதை தான் கொஞ்சம் பிள்ளைக்க விட்டீங்கன்னா அடுத்த தடவை கொஞ்சம் நீட்டாக
ம்
மற்றபடி ஓகே. இல்லை இப்போ என்னத்தை பிழைக்கிறது ஓகே. இது ஃபுல்லாக வந்து நல்லா தான் இருக்குது, வேறு லெவலில் இருக்குது. வாங்க சாப்பிட்டு பாருங்க வந்து இன்னும் அப்படி நல்லா கிடக்குறாப்பா கடவுளான.
ஞாயிற்றுக்கிழமை சாப்பிட மாட்டான் அவன்.
ஞாயிற்றுக்கிழமை சாப்பிட்ற இல்லைங்க. பையன் இரவுக்கு சாப்பிடுவோம் பன்னெண்டு மணிக்குள்ள.
ம்
அத்தை சாப்பிடுவானே, அதே கொடுங்க.
எங்கே இருக்கா பழக்கினா வாங்க
பழக்கி நான் வாக்கு கொடுக்கா நாங்கள் சாப்பிடக்கூடாது.
மறைக்க.
உண்மையிலே வேறு லெவலில் இருக்குது. சத்தியமாக வந்து நீங்களுமே இன்னும் ஒரு ரெண்டு கிழமை ஒரு கிழமையால நாங்களே சொல்லுவோம் ஆர்டர் வந்து நீங்கள் எடுக்கலாம்.
போட வந்து அது இல்லை இது
அவ்வளோத்துக்கு வந்து நல்லா இருக்குது. கேக் மட்டுமன்றி இல்லை, அந்த தரமும் வந்து ஓகே சொல்லுவாங்க. நகை வேண்டியது தரம்னு சொல்லுவாங்க, அது மாதிரி வேறு லெவலில் இருக்குது.
கண்டுபிடிக்கிறவா. ம்
வேறு என்ன சொல்கிறது, உண்மைக்குமே நான் நினச்சி பார்க்கல இவ்வளோத்துக்கு நல்லா வரும் வந்து.
நல்லா கிடக்கு.
இவ்வளோத்துல வருமானு நானும் உண்மையிலே எதிர்பார்க்கல நல்லா வருமானு சொல்லி.
ம்
ஆனால் நல்லா இருக்குது.
எனக்கு எல்லாத்தையும் விட பிடிச்சது அந்த சாக்லேட்டும் அந்த வெள்ளையாக இருக்குது மேலே. அது என்ன சாமான் அது?
ம்
முட்டையும் ஐசிங்
தூணில் சாமான் சொல்லுங்க.
அந்த ஐசிங் ஐசிங்
என்ன
ஐசிங் ஃபோர் ஐசிங்
எப்படி இருக்கு கேக்கு? ஆ தரமாக இருக்குல்ல?
நல்லா இருக்கு என்ன?
என்ன உண்மையிலே வேறு லெவலில் இருக்குது. ஓகே, சும்மா வந்து இப்போ தங்கச்சி வந்து செய்த கேக்கை வந்து நார்மலாக நாங்கள் காட்டினாங்க. இந்த குண்டுமணி ஏன் சாப்பிட்றேன்டா வினசனி அடுத்து இது
வேணாம்.
அது கடிச்சு பார்த்தேன்னா ரவை.
சாப்பிட்றேன்
அடிச்சு பார்த்து.
உண்மையிலே வேறு லெவலில் இருக்குது. நம்ம என்னம்மா
ஓ நல்லா இருக்கு, உண்மையிலே நல்லா இருக்குது. நான் சாப்பிட்டு பார்க்கல, எல்லாரும் சாப்பிட எனக்கு பார்க்கவே நல்லா சாஃப்டாக இருக்குது கேக்கப்பா.
செம்மையாக இருக்குது, சத்தியமாக நல்லா இருக்குது. இல்லை பிரித்து வச்சு உங்களுக்கு நாளைக்கு நீங்கள் சாப்பிடணும், கொஞ்சம் நாளும் சாப்பிட தானே வேணும்.
சரியா? ம்
ஸோ இதை இதோட வந்து எங்களை வீடியோ முடிச்சுக்கொள்வோமே. நான் தங்கச்சி கண்டிப்பாக வந்து அவங்களோட திறமையும் வந்து வேறு லெவலில் இருக்குது.
ம்
மேலும் மேலும் என்னமே வந்து செய்ய தொடங்கினா நல்லா இருக்கும். நம்ம செய்கிற இது வந்து நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கு.
ஓகே, இதோட வந்து எங்களை வீடியோ முடிச்சுக்கிட்டோம். உங்களோட சேனலுக்கு பெஸ்ட் டைம் வரீங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க பெல் ஒன்றை கொடுத்தீங்கன்னா நாங்கள் போகிற வீடியோ உடனுக்குடன் வரும்.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த.
இதோட எங்கள் வீடியோ முடிச்சு விடுவோம். ஆட்டி விடுங்க சார்.
பாய்.
ம்.